அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகப்பிள்ளை. இன்று பார்க்க போகும் தலைப்பு குரு போதை ஜோதிட வளர்ச்சியை தடுக்கும். இது என்ன வித்தியாசமான தலைப்பாக உள்ளதே என்று அனைவரும் நினைப்பீர்கள். ஆம், இவ்வளவு காலமாக குரு சொல்வதை மட்டும் கேட்டுக்கொண்டு அந்த குரு குருவை துதிப்பாதி துதிப்பாடிக்கொண்டு அவருக்கு இருக்கும் அந்த குறைந்த அளவு ஜோதிட ஞானத்தை மட்டும் பெற்றுக்கொண்டு அதை மீறாமல் அவருடைய ஞான அளவு மட்டுமே இருந்த ஜோதிடர்கள் தான் இங்கு அதிகம். அதனால்தான் ஜோதிடம் அதிக வளர்ச்சி அடையாமல் இவ்வளவு நாளாக இருந்து கொண்டிருந்தது. அதை மீறியவர் ஆதித்ய குருஜி அவர்கள். குரு போதையிலிருந்து விடுபட்டவர். அப்போ குரு போதையில் உள்ளவர்கள் எல்லாம் அந்த ஜோதிடருக்கு, அந்த குருவுக்கு எவ்வளவு ஞானம் உள்ளதோ அந்த ஞானத்தை மட்டுமே அவர்களால் பெற முடியும். அது போன்றுதான் ஒரு இருபது முதல் முப்பது சதவீத ஜோதிட ஞானத்தை மட்டுமே குருவுடைய கற்றுக் கொடுத்ததை குரு போதையில் இருந்தவர்கள் அந்த குரு சொல்வதை கேட்டுக்கொண்டு அவரை மீறி எண்ணங்களை அவர்களை அறிவாற்றலை பயன்படுத்தாமல் இருந்து கொண்டு ஜோதிட வளர்ச்சியை அடையவிடாமல் தடுத்து விட்டார்கள். இதை மீறிதான் ஆதித்ய குருஜி அவர்கள் நேரடியாக அவருக்கு எந்த ஒரு குருவும் இல்லாத காரணத்தால் அவர் குருவை மிஞ்சினார். குரு போதையில் அவர் இல்லை. குரு போதையில் இல்லாமல் அவர் சில குருக்கு குருக்களை வந்து மானசீக குருக்களாக புத்தகம் வடிவிலாக படித்து பல புத்தகங்களை படித்து அவர் குரு போதையில் இல்லாமல் புதிய புதிய கண்டுபிடிப்புகளை அவருடைய மூளையை பயன்படுத்தி அறிவை பயன்படுத்தி அவர் ஜோதிடத்தில் இப்பொழுது முப்பது சதவீத பலன் மட்டுமே பார்த்து கொண்டிருந்த அந்த சாரம் அடிப்படையில், நட்சத்திர சார அடிப்படையில் முப்பது சதவீதம் மட்டுமே அந்த குரு போதையில் இருந்து கொண்டு பார்த்தவர்களுடைய மத்தியில் இவர் மட்டும் தனித்துவமாக ஜோதிடத்திற்கு மிகப்பெரிய வளர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளார். ஆதித்ய குருஜி அவர்கள் முப்பது சதவீதத்தில் இருந்த அந்த ஜோதிட பலன் சொல்லும் முறையை எண்பது சதவீதத்துக்கு உயர்த்தி உள்ளார். அப்போ ஐம்பது சதவீதம் அவரால் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதற்கு காரணம் அவர் குரு போதையில் இல்லாத காரணம் மட்டுமே. ஒரு மனிதனுக்கு குரு போதையும் இந்த ஆன்மீக போதையும் இருந்து கொண்டால் ஜோதிடத்தை வளர்ச்சி அடைய செய்ய வைக்க முடியாது. அதனால்தான் அவர் எண்பது சதவீத துல்லிய பலன்களை இப்பொழுது சொல்லி வருகிறார். அவருடைய மாணவனாகிய நான் அந்த எண்பது சதவீத பலனை காட்டிலும் நூறு சதவீத பலனை அறிய வேண்டும், இந்த ஜோதிட உலகத்திற்கு ஜோதிடத்தை வளர்ச்சி அடைய செய்ய வேண்டும் என்ற முயற்சியில் அவரை மிஞ்சிய கருத்துக்களை ஜோதிட ரீதியாக சொல்லி வருகிறேன். அதற்கு சிலர் வந்து ஆதித்ய குருஜி மற்ற மாணவர்களும், நானும் மாணவன், மற்ற மாணவர்கள் குருவை மிஞ்சக்கூடாது என்று குரு போதையில் இருக்கிறார்கள். அப்படி இருந்தால் ஜோதிடம் வளராது. எப்படி ஆதித்ய குருஜி அவர்கள் குரு போதையில் இல்லையோ அதே போன்று நானும் குரு போதையில் இல்லாமல் குருவுக்கு துதி பாதி பாடிக்கொண்டு அவர் சொல்வதை மட்டும் கேட்டுக்கொண்டு இல்லாமல் அவருடைய சொல்லும் விஷயங்களும் சரியா தவறா என்று அனலைஸ், அதை ஆய்வு செய்து பார்த்து அதை விடும் ஜோதிடத்தை புதிய புதிய விஷயங்களை அறிவதற்கு நம் மூளையை பயன்படுத்தி வருகிறேன், என்னுடைய மூளையை. அப்போதுதான் அது நூறு சதவீத ஜோதிட வளர்ச்சியை அடைய செய்யும். குரு நாளைக்கு இருக்க மாட்டார், நானும் நாளை இருக்க மாட்டேன். ஆனால் ஜோதிடம் இருக்க வேண்டும். அதற்கு ஜோதிடத்துடைய அந்த கண்டுபிடிப்பு இருந்தே இருக்க வேண்டும். அதற்கு நம் குரு போதையில் மட்டும் இருந்து விட்டால் ஜோதிடம் வளர்ச்சி அடையாது, ஒரே நிலையில் தேங்கி நிற்கும் குரு போதை என்ற அடிப்படையில். அதன் எனவே ஜோதிடம் வளர்ச்சியை தடுப்பது குரு போதை மட்டுமே. எனவே யாரும் குரு போதையில் ஆட்டு மந்தைகள் போல் இருக்காதீர்கள். ஜோதிட வளர்ச்சிக்கு அடுத்து யாராக இருந்தாலும் குருவே சொல்லிக் கொடுத்திருந்தாலும் அதை ஆய்வு ஆய்வு செய்யுங்கள். அதில் உள்ள நல்லதை எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்து புதிய கண்டுபிடிப்புகளை மேற்கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் ஜோதிடம் நூறு சதவீத பலனை சொல்லக்கூடிய அளவுக்கு வளரும். இப்பொழுது எண்பது சதவீதம் ஆதித்ய குருஜி அவர்களால் வளர்ந்துள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் கொள்கிறேன். மீண்டும் அந்த நூறு சதவீதத்தை எட்டுவதற்கு என்னால் முயன்ற முயற்சியை அவருடைய கருத்து அவருடைய அவரை மிஞ்சும் மாணவனாக நான் செயல்பட செயல்பட்டு கொண்டிருக்கிறேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.